ஹாய் மக்களே, Nan ungal Radha பேசுகிறேங்க. Welcome to my channel. இன்றைக்கி என்னோட அண்ணா வந்துட்டு எனக்காண்டி ஒரு கிஃப்ட்டு அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல். என்னுடைய அட்ரஸ்க்கு வந்துருந்துச்சு. உள்ளே வந்து போய் பார்க்கலாம் வாங்க. செம்மையாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ண என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். வாங்க இப்போ ரேப்பரை ஓப்பன் பண்ணி அன்ஃபோல்ட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இது நான் கேமரா வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தேன் அண்ணன்ட்ட. எஸ், ஆமாங்க, இது ஒரு கேமரா. ஆயிஷா அப்படிங்கிற ஒரு company. Action camera four K ultra H D மாடலில் இருக்குங்க. நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நானும் சொல்கிறேங்க. இது அடுத்த வீடியோவில் நான் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாட்டர் ப்ரூஃப், அப்புறம் ஆடியோ இன்புட் அவுட்புட் இருக்குது, யூஎஸ்பி இன்டர்ஃபேஸ் இருக்குது, ஸ்டோரேஜ் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அன்டில் பாய்.